எல்லாத்துக்கும் மேல ஒருத்தருக்கு நான் நன்றி சொல்லி ஆகணும். யாரு? அந்த தேவர் மீடியா தான். யூடியூப்ல பார்த்தா நிறைய தேவருக்கா பத்தி பேசுற மீடியா நிறைய இருக்கு, நான் பாக்குறேன் யூடியூப்ல. ஆனாலும் குறிப்பா சொல்லணும்னா தேவர் மீடியா ரொம்ப அருமையா அந்த பணியை செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால அந்த பகுதி மக்கள்லாம், மற்ற மக்களை பத்தி நான் ஒன்றும் சொல்ல, இந்த பகுதி மக்கள் இந்த தேவர் விழாக்களை ஒரு தொய்வு இல்லாம யாரும் அந்த தேவருடைய புகழ மறக்க முடியாத அளவுக்கு திரும்ப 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 மக்களுக்கும் உலகத்துக்கும் ஞாபகப்படுத்தி அது மூலியமா என்னத்தை கொண்டு வரணும். ஆக நம்மளும் இந்த மாரிலாம் தேவர் மாரிலாம் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வந்தா நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க நம்மளை பத்தி பேசுவாங்க. அதனால நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெருந்தன்மையா தியாகத்தோட வாழ்ந்து பார்ப்போம்னு மக்கள்லாம் நினைக்கிற அளவுக்கு இந்த தியாகத்தையும் அதுல இருக்கிற நல்ல பலனையும் மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னு சொல்லி தன்னுடைய மக்களுக்கு போராடினவரை இந்த அளவுக்கு கொண்டாடுற வேற எந்த இனமும் கிடையாது. அது தேவர் இனம் ஒண்ணுதான். இவங்களுடைய பணி மேலும் மேலும் தொடரணும்னு சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.